ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். என்னடா வீடியோ போடலான்னு எல்லாம் போட்டு அது இதுன்னு குழப்பிட்டு இருக்க வேண்டியதாக இருக்குது. ஏன்னா வீடியோ கண்டென்ட் கிடைக்கல ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா நல்ல ஒரு கண்டென்ட் கிடைக்கிற மாதிரி வீடியோ வரும், தரமான வீடியோவில் வந்துட்டுருக்கோம் பாருங்கள். இன்றைக்கி ஸ்மால் வீடியோவில் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் இன்றைக்கி காளான் குழம்பு, காளான் சாரி காளான் குழம்பு கிடையாது. ஏற்கனவே காளான் குழம்பு செஞ்சிருப்பு வீடியோ போட்டு பார்த்துருப்பீங்க. பார்க்காதவங்க சைடில் கொடுக்குறோம் பார்த்துக்குங்க. நம்ம சேனல்லே போட்டிருக்கிறோம். இன்றைக்கி வந்து நம்ம நம்ம வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா காளான்லேயே ஒரு கிரேவி மாதிரி செஞ்சுருக்கிறோம். மட்டன் மாதிரி இருக்குது, அப்படியே செமையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இது எப்படி செஞ்சோம் ஏது செஞ்சோங்கிறது ஒன்றும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், அது நம்ம வீடியோவில் போய் பாருங்கள். நம்ம வீடியோவில் போய் பார்த்தீங்கன்னா தெரியும். ஏற்கனவே காளான் குழம்பு வீடியோ போட்டிருப்பேன். அதில் வந்து மசால் கொஞ்சம் அதிகமாக போட்டிருப்பேன். நீங்கள் மசால் கொஞ்சம் கம்மியாக போட்டுட்டு தேங்காய் மட்டும் அரைச்சி ஊற்றாமல் வெறும் வெங்காயம் தக்காளி மட்டும் போட்டு வணக்கி, கருவேப்பிலை போட்டு வணக்கி, இஞ்சி பூண்டு கொஞ்சம் போட்டு வணக்கி, எண்ணெய் ஊற்றி வணக்கி, நீங்கள் தாளித்து கடைசியில் காளான் தூக்கி போட்டு, அப்புறம் மட்டன் மசாலா, கறி மசாலா, மல்லித்தூள் கொஞ்சம் இல்லை கொஞ்சம் கொஞ்சம் ஒரு அரை அரை ஸ்பூனாக போட்டு தாளித்து விட்டு ஒரு சன்னமாக தீ வச்சு ஒரு கொஞ்சம் நேரம் கொஞ்ச நேரம் ஒரு கா ஒரு கால் மணி நேரம் ஒரு பத்து நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டிங்கன்னா அப்படியே அந்த தண்ணியெலாம் வற்றி அப்படியே உங்களுக்கு கிரேவி மாதிரி ஆயிரும். அப்படியே சூப்பராக இருக்கும். சோத்தில் போட்டு பிணைஞ்சு சாப்பிட்டா அல்டிமேட்டாக இருக்கும். அதான் இன்றைக்கி செஞ்சுருக்கிறோம். குழந்தைங்களுக்கு வந்து பிடிக்கும் சொல்லி விற்றுட்டு வந்தாங்க. மூணு பேக்கெட் நூறுரூவான்னு பாருங்கள். மற்ற இடத்துல நாலு பேக்கெட் நூறுரூவான்னு விற்கிறாங்களாமா. ஆனால் இன்னொன்று ஃப்ரெண்ட்ஸ், இதில் இலக்காளான்னா அருமையாக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். இலக்காளான் கிடைக்கல. ஆனால் நமக்கு கிடச்சது வந்து பார்த்திங்கன்னா மொட்டுக்காளான் தான் கிடச்சிது. வாங்க அது எப்படி செஞ்சுருக்கான்னு காட்டுறேன். இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள் எப்படி செஞ்சுருக்காங்க பாருங்கள். அப்படியே அல்டிமேட்டாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இது பாருங்க, இது அப்படியே சோத்தில் போட்டு பிணைஞ்சு சாப்பிட்டா எப்படி இருக்குன்னு வாசம் பண்ணி பாருங்கள். இது வந்து மட்டன் மாதிரியே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். மட்டன் கிரேவி எப்படி செய்வீங்க அதே மாதிரி தான். இதை வந்து பார்த்தீங்கன்னா செஞ்சு முடித்து லைட்டாக லைட்டாக பெப்பர் போட்டுக்குங்க, இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா இந்த காளான் ஸ்மெல்லு வராமல் கொஞ்சம் நல்லாயிருக்கும். பெப்பர் போட்டு சாப்பிட்டா கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். அது இல்லாமல் நீங்கள் இதவே நல்லா அப்படியே ட்ரையாக வணக்கி நீங்கள் அப்படியே சாப்பிட்டீங்கன்னா சுக்கா மாதிரி ஆயிரும், சூப்பராக இருக்கும். இனி வந்து உங்களுக்கு இதே காளான் வச்சு உங்களுக்கு ரோட்டுக்கடை காளான் வீடியோ வரும். சண்டே உங்களுக்கு அந்த வீடியோ வரும், லான்ச் ஆகும் பாருங்கள். வீட்டில் இருக்கிற அந்த மொட்டு காளான் வச்சு உங்களுக்கு உங்களுக்கு சூப்பரான ரோட்டுக்கடை காளான் எப்படி பண்ணுறது, இந்த மாதிரி பண்ணிங்கன்னா செமையாக இருக்கும். இப்போ எங்கே ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் காளான் போடுறாங்க, வெறும் முட்டைக்கோஸ் வச்சு அந்த சில்லி மாதிரி பண்ணி உங்களுக்கு காளான் சொல்லி விற்கிறாங்க. காளான் ஒரு சொட்டு கூட காளான் இருக்கிறது இல்லை. ஆனால் இந்த மாதிரி செய்யுங்க, வீட்டிலே செஞ்சு சந்தோஷம் சாப்பிட்லாம். அந்த மாதிரி ஒரு வீடியோ உங்களுக்கு சண்டே வரும், ரோட்டுக்கடை காளான் பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் இன்றைக்கி வீடியோ. குழந்தைங்கள வே கிளம்பிட்டாங்க. குழந்தைங்கள பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, பாப்பா கிளம்பிட்டு இருக்கா. அப்படி பாருங்கள், பாப்பா கிளம்பிட்டு இருக்கா. அப்படி பாருங்கள், தலை சீவிட்டு இருக்காங்க. பையன் பாருங்க கிளம்பி ரெடியாக நிற்கிறான். இன்றைக்கி லாஸ்ட் நாள் வெள்ளிக்கிழமை இன்றைக்கி, நாளைக்கு லீவு, நாளைக்கு நாளான்னைக்கு லீவு. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் இதே மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு நல்லா ஜாலியாக சந்தோஷமாக இருங்க சொல்லிட்டு விடைபெறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு நல்ல லைவ் சந்திக்கலாம். சரி, நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.